ஹலோ நண்பர்களே, குவைத்தில் வெளிநாட்டவர்கள் பிச்சை எடுத்தால் அவங்கள பிடிச்சி உடனடியாக ஊருக்கு அனுப்பிடுங்கன்ட்டு உள்துறை அமைச்சகம் சொல்லியிருக்காங்க. என்ன காரணம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அடுத்து குவைத்திற்கு தெரியாத நபர்கள் யாராவது உங்களுக்கு ஏதாவது பார்சல் அனுப்புகிறேன்னு சொன்னால் கண்டிப்பாக அனுமதிக்காதீங்க. ஒரு பெரிய பிரச்சனை நடந்திருக்கு, அது சம்மந்தமாக பார்க்க போகிறோம். நிறைய முக்கியமான தகவல்கள் இருக்குது, வீடியோ முழுவதுமாக பாருங்கள். முதல் செய்தி, இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கக்கூடிய காட்சிகள் என்னென்னா, ஈரோப்பிலிருந்து கத்தார் வழியாக குவைத்திற்கு ஏர் கார்கோ மூலமாக ஸ்பேர் பார்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொருளை வந்து அனுப்பியிருக்காங்க. அதுக்குள்ளே உண்மையிலே ஒரு இன்ஜின் தான் வந்து இருக்குது. ஆனால் ஏர் கார்கோ வந்து கத்தார் ஏர்வேஸினுடைய அந்த செக்கிங் டயத்தில் ஸ்கேனிங்கில் வந்து இல்லீகல் ஏதோ மெட்டீரியல் வந்து உள்ளே இருக்குது அப்படின்னு வந்து சொல்லி காமிச்சிருக்கு. உடனடியாக குவைத் அத்தாரிட்டிக்கு வந்து இது மாதிரி ஒரு பார்சல் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அவங்க அங்கேருந்து டிஸ்பேச் பண்ணி குவைத்திற்கு வந்து அனுப்பி வச்சிருங்க அப்படின்ட்டு வந்து சொல்லியிருக்காங்க. குவைத்திற்கு வந்த பிறகு அதை பிரித்து உள்ளேருந்து எழுபத்தைந்தாயிரம் போதை மாத்திரைகளை வந்து கைப்பற்றியிருக்காங்க. அதற்கு பிறகு இது யாருக்கு வந்து போக வேண்டி இருந்துச்சோ அந்த நபரையும் கைது செய்து தற்பொழுது சிறையில் அடைச்சிருக்காங்க. குவைத்தை பொறுத்த வரைக்கும் தற்பொழுது எல்லாமே பக்கா பிளானில் வந்து நடந்துகிட்டு இருக்குது. அதாவது நாம் ஒரு தவறு செய்கிறோம் அப்படின்னா அதை விட்டு பிடிச்சி யார் செய்கிறாங்களோ அவங்கள வந்து குவைத் அரசாங்கம் வந்து பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. ஸோ முடிந்த வரைக்கும் யாராக இருந்தாலும் இந்த மாதிரியான தவறுகள்லேருந்து ஒதுங்கிக்கோங்க, இல்லைன்னா பெரிய பிரச்சனையில் நாம் மாட்டிக்கொள்ள நேரிடும். அதே போல் இவ்வளோ நாளாக வந்து ஃபோட்டோ வந்து வெளிப்படையாக போட மாட்டாங்க. ஆனால் இப்போ வெளிப்படையாக ஃபோட்டோ, அதாவது யார் இந்த தவறில் ஈடுபடுறாங்களோ அவர்களுடைய ஃபோட்டோவையுமே வந்து போட்டு அசிங்கப்படுத்துகிறாங்க குவைத்தினுடைய கவர்மெண்ட். ஸோ ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. குவைத்தில் ஒரு முக்கியமான செய்தி வந்து வெளியாக இருக்குது. என்னென்னா, யாரெல்லாம் வந்து குவைத்தில் பதினேழாம் நம்பர் விசா, அதாவது கவர்மெண்ட் ஜாபில் வந்து வெளிநாட்டவர்கள் இருக்கிறாங்களோ அவங்க தாராளமாக இனிமேல் விசா நம்பர் பதினெட்டு ப்ரைவேட் செக்டர் விசாவுக்கு வந்து மாறிக்கொள்ள முடியும். எந்த ஒரு கண்டிஷன்ஸும் கிடையாது அப்படின்ட்டு வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது அவங்க வந்து ஒருவேளை இன்ஜினியரிங் படிச்சிருந்தாங்க அப்படின்னா இன்ஜினியரிங் வேலைக்கு தான் அவங்க போகணும் அப்படிங்கிற கட்டாயம்லாம் கிடையாது. அவங்க நினச்ச வேலைக்கு வந்து மாறிக்கொள்ளலாம். இப்போ இருக்கக்கூடிய ரூல்ஸில் சில தளர்வுகளை அந்த விசாவில் இருக்கிறவங்களுக்கு மட்டும் கொடுக்கப்பட்டிருக்கிறதா தெரிவிச்சிருக்காங்க. ஸோ அரசாங்கத்துறையில் வேலை பார்க்கக்கூடிய வெளிநாட்டவர்கள் யாராவது ப்ரைவேட் செக்டாருக்கு மாறணும்னு நினச்சிங்கன்னா இந்த டயத்தை பயன்படுத்தி நீங்கள் நினச்ச வேலைக்கு வந்து மாறிக்கொள்ள முடியும். இதை குவைத்தில் இருக்கக்கூடிய அனைத்து நண்பர்களுக்கும் கட்டாயமாக தெரியப்படுத்துங்க. அடுத்ததாக குவைத்தில் நாளையிலிருந்து சனிக்கிழமை வரைக்கும் மழைக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ எல்லாருமே குவைத்தில் இந்த இஃப்தார் டயத்தில் வெளியே போகக்கூடியவங்க முடிந்த வரைக்கும் சேஃப்டியாக எல்லா உபகரணங்களோடு போங்க. அதே போல் இந்த நோன்பு வந்துச்சு அப்படின்னாலே கண்டிப்பாக மழை பெய்யுது. இதற்கான காரணம் என்ன அப்படிங்கிறது தான் எல்லாருக்குமே வந்து புரியாத ஒரு புதிராக இருக்குது. உங்களுக்கு அது சம்மந்தமாக ஏதாவது தெரியும்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். அடுத்ததாக ரொம்ப ரொம்ப முக்கியமான தகவல் என்னென்னா, குவைத்தில் இந்த நோன்பு ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நிறையா முஸ்லீம்கள் வந்து தான தர்மங்களை அதிகமாக செய்வாங்க. இந்த மாதிரியான டயத்தை யூஸ் பண்ணி சில வெளிநாட்டவர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா குவைத்தில் பிச்சை எடுக்கிறாங்க அப்படின்ட்டு உள்துறை அமைச்சகத்திற்கு தகவல் கிடச்சிருக்கு. இதனால் ஒரு தற்பொழுது ஒரு சர்க்குலர் வந்து வெளியிட்டிருக்காங்க. அதாவது இந்த மாதிரி ஏதாவது இடங்களில் பிச்சை எடுக்கிறத பார்த்தா உடனடியாக உள்துறை அமைச்சக நம்பர் ஒன்று ஒன்று இரண்டு அப்படிங்கிறதற்கு கால் பண்ணி சொல்லுங்கள். போலீஸுமே வந்து இதில் ரொம்ப அலர்ட்டாக இருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பிடிபடக்கூடியவங்களை உடனுக்குடன் அவர்களுடைய நாட்டிற்கு அனுப்பி வைக்கப்படுவாங்க. திரும்பி அவங்க வரவும் முடியாது.
ஸோ ரொம்ப கவனமாக இருங்க. சில்லற காசுக்கு ஆசைப்பட்டு நம்முடைய வேலைகளை இழந்து ஊருக்கு போகக்கூடிய ஒரு சூழலை ஏற்படுத்திக்கிறாதீங்க. நம்மளுடைய ஃபோட்டோவை போட்டு கேவலமும் படுத்திடுவாங்க. ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. இந்த வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கு அனுப்பிவிடுங்க.